வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். பாரதி பாஸ்கர் அவர்கள் ராமர் கோயில் போனப்போ சமூக வலைதளங்கள் ஒரு மிகப்பெரிய அதிருப்தி வந்து தென்பட்டுச்சு. நம்மளுடைய பாரதி பாஸ்கர், நம்ம பார்த்து கொண்டாடின, நம்ம டிவியில நம்ம தொடர்ச்சியாக பல நிகழ்ச்சிகள்ல பார்த்த பாரதி பாஸ்கர் ஒரு சங்கிகளுடைய அஜெண்டாவுக்கு விழுந்துட்டாங்களா, பாஜகவுடைய அஜெண்டால விழுந்துட்டாங்களா, அவங்க கொண்டாடக்கூடிய, அவங்க வந்து தங்களுடைய அச்சீவ்மெண்ட் சொல்லப்படக்கூடிய ராமர் கோயில் அங்க போய் அவங்க ரொம்ப சிலாகிச்சு போட்ட வீடியோ அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருந்துச்சு. அந்த வரிசையில இப்போ நம்ம வீட்டு பிள்ளை சிவகார்த்திகேயன் அவர்களும் இணைஞ்சிருக்காரு. அதனுடைய பின்னணி என்ன அண்ட் இந்த விவகாரத்தை நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். அதற்கான காரணம் சிவகார்த்திகேயன் மீது ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிருப்தி, எதனால வந்து மக்கள் அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா, அமரன் திரைப்படத்தினுடைய ஒரு ட்ரெய்லர் வந்து வெளியாகி இருந்தது. ஒரு மிலிட்ரி சார்ந்த ஒரு படம், எனக்கு தெரிஞ்ச துப்பாக்கிக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஹீரோ நடிச்சு வெளியாகக்கூடிய படம் இதுதான் நினைக்கிறேன். சிவகார்த்திகேயனுடைய அந்த டீசர் வந்து வெளியாகி இருந்தது. வழக்கம் போல காஷ்மீர் தீவிரவாதி, அந்த தீவிரவாதிக்கு எதிரான ராணுவ வீரர், இதுதான் அந்த கதையினுடைய களம். அதை பார்க்கும்போது நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இதுதான் அதிருப்தியை ஏற்படுத்துவதற்கான அடிப்படையான காரணம். முதல்ல எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம், ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ராணுவ வீரர் வச்சு படம் எடுத்தாலே, ஒரு ராணுவ வீரர் அவருடைய கதையை சொன்னாலே, இல்ல காஷ்மீர்ல தனிநாடு கேட்கிற நபர்களை, இல்ல காஷ்மீர்ல செயல்பட்டு இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை சுட்டிக்காட்டி படம் எடுத்தாலே இன்னைக்கு வந்து தவறா, அவங்களாம் உடனே வந்து சங்கி ஆயிடுவாங்களான்ற கேள்வி கூட எழலாம் பலருக்கு. நம்ம வைக்கிற முக்கியமான கொஸ்டின் அந்த மாதிரியான நபர்களுக்கு என்ன அப்படின்னா, இந்த காலகட்டம் என்னவா இருக்கு, எவ்வளவு மோசமாக ஒரு மத வெறுப்பு அப்படின்றது எவ்வளவு தூரம் பரவி இருக்கு அப்படின்றதுக்கு நம்ம வந்து பல உதாரணங்கள் சொல்லிட்டே போகலாம். குறிப்பிட சொல்லணும்னா இன்னைக்கு ரொம்ப ரீசெண்டா நம்ம எல்லாருக்கும் ரிலேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்னா, அந்த பொட்டேட்டோ ஃபேஸ் அப்படின்ற அந்த அந்த பெண்ணை நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. தொடர்ச்சியாக நிறைய ரீல்ஸ்லாம் பண்ணுவாங்க அண்ட் ரொம்ப வைரல் ஆனாங்க சமீபத்தில். இப்போ பல மூவி ஆக்டர்ஸ் எல்லாரும் போய் இன்டர்வியூலாம் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய பட ப்ரொமோஷனுக்கு தொடர்ச்சியாக அந்த பெண்ணை சந்திச்சு அவங்கள வந்து அவங்களுக்கு இன்டர்வியூலாம் கொடுத்துருக்காங்க. வந்து ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த பெண். அந்த பெண்ணை வந்து ஒருத்தர் வந்து கமெண்ட் போட்டிருக்காரு, ரொம்ப டெரகேட்டரியான ஒரு வார்த்தையில அவங்களுடைய சமுதாயத்தை குறிப்பிட்டு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த ஒரு ஒழுக்கமான பெண் அப்படின்ற வகையில அவங்க வந்து ஒரு ஒரு டெரகேட்டரி வார்த்தையை பயன்படுத்தி அந்த பெண்ணை வந்து விமர்சனம் செஞ்சிருப்பாங்க. இன்னைக்கு அந்த பொண்ணை நம்ம பார்த்தோம்னா அவங்க வந்து எந்த கம்யூனிட்டி, யார் அவங்க அப்படின்றதெல்லாம் யாருக்குமே தெரியாது. அவங்க வராங்க, அவங்க பண்ற பெர்ஃபார்மன்ஸ், அவங்களுடைய ப்ராடக்ட், அவங்களுடைய கண்டென்ட், அந்த கண்டென்ட் எப்படி இருக்கு அப்படின்றத வச்சு தான் நம்ம வந்து அவங்கள ஜட்ஜ் பண்ணுவோம், அதை வந்து நம்ம என்ஜாய் பண்ணுவோம், அதுல ஏதாவது தவறு இருந்தா சுட்டி காமிப்போம். ஆனா இன்னைக்கு அவங்களுடைய மதம் என்ன அண்ட் அந்த மதத்துல அவங்க எப்படி இருக்காங்கன்ற ரேஞ்சுக்கு ஒரு மாடர்ன் டே கேர்ள் அவங்க, ஒரு மாடர்ன் டே பொண்ணு அவங்க அவங்கள வந்து விமர்சனம் பண்றாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து ஒண்ணுமே புரியல. எங்க அப்பா வந்து முன்னாடி இப்படிலாம் சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க, இஸ்லாமியர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையை பயன்படுத்தி வந்து சொல்றாங்க, என்ன இது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கொந்தளிச்சிருந்தாங்க. அதாவது ஒரு சின்ன பொண்ணு, இருபது வயசு இருபத்தொரு வயசு தான் இருக்கும் அவங்களுக்கு. அவங்கள வந்து ஒரு சமுதாய ரீதியாக, அதாவது அவங்க சமுதாயத்தை சார்ந்து ஏதாவது பண்ணியிருக்காங்களா, இல்ல அவங்க ஒரு இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவர் அப்படின்றதை வெளிப்படுத்தி ஏதாவது கண்டென்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்களா, தொடர்ச்சியாக அப்படி பிஹேவ் பண்ணாங்களா, அதுக்கான கண்டென்ட்லாம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்தாங்களான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. அவங்க ஜென்ரலா அவங்க லைஃப்ல நடக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய இருபது இருபத்தொரு வயசு பொண்ணு, ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் இருக்கக்கூடிய பொண்ணு என்னெல்லாம் பண்ணுமோ அதை பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர், அவங்களையே மத ரீதியாக காயப்படுத்துகிற, மத ரீதியாக அவரை இழிவுபடுத்துகிற வேலையில இன்னைக்கு இருக்கக்கூடிய சாதாரண யங்கர் ஜென்ரேஷன்ஸே வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு அது வந்து நார்மலைஸ் ஆகப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு மோசமாக இந்த வெறுப்பு அப்படின்றது போயிட்டு இருக்கு. அப்போ இந்த காலகட்டத்துல எந்த பொறுப்புமே இல்லாம சிவகார்த்திகேயன் இப்படி ஒரு படத்தை நடிப்பாரு, அவருக்கு அது குறித்தான எந்த பார்வையும் இல்லை, புரிதலும் இல்லை அப்படின்னா நிச்சயமாக அவர்களை மக்கள் கேள்வி கேட்க தான் செய்வாங்க. அவர் அதற்கு ஆன்சர் பண்ணியே ஆகணும். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவருக்கு இருக்கு. இங்க வந்து யாருமே வந்து எனக்கு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது, எனக்கு வந்து சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் இல்லை, நான் வந்து ஒரு கதை கேட்கறேன், படம் பிடிச்சா நடிப்பேன், என்னை யாரும் கேள்வி கேட்க முடியாது அப்படின்னா அதற்கான விலையை வந்து அவங்க கொடுத்து தான் நேரிடும். ஃபார் எக்ஸாம்பிள் ரஜினி வந்து கொடுத்தாரு, எங்க அப்பா வந்து சங்கி சங்கின்னு சொல்லிட்டு இருக்காங்க, அவர் சங்கிலாம் கிடையாதுன்னு சொல்லும்போது அவர் கண்ணெல்லாம் கலங்கும் பலரும் எடுத்து போட்டிருந்தாங்க. அவர் சங்கிலாம் இல்லை போல, கண்கண அவ்வளவு கேவலமான வார்த்தைன்னு அவங்க பொண்ணுக்கும் தெரியுது, ரஜினிகாந்துக்கும் தெரியுது. சங்கியா தமிழ்நாட்டில் இருக்குது, இல்லை சங்கியா இந்தியா இருக்குது எவ்வளவு மட்டமானதுன்னு அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் கண்ணெல்லாம் கலங்கியிருக்காங்க. அப்போ இதற்கான பதிலை வந்து நிச்சயமாக அவங்க தெரிவிச்சே ஆகணும். அதுவும் குறிப்பாக இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் kamal haasan அவர்கள் பத்தி நம்ம நிச்சயமாக பேசி ஆகணும். அவர் வந்து இப்போ எந்த கூட்டணியில இருக்கார் அப்படின்னா காங்கிரஸ் கூட்டணியில இருக்காரு, திமுக கூட்டணி இன்னும் அஃபிஷியலாக எதுவும் ஃபைனலைஸ் ஆகல. ஆனா ஆல்ரெடி அவர் வந்து பாரத் ஜோடோ யாத்திரால கலந்துக்கிட்டது, ராகுல் காந்தி இன்டர்வியூ பண்ணது, அங்க பேசிக்கிட்டது எல்லாமே நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். அவர் வந்து அந்த கூட்டணியில் இருக்காரு. நிச்சயமாக இங்க இருந்து அவர் எம்பியா தேர்வு செய்யப்பட்டு போக இருக்கார். இது வந்து உறுதி செய்யப்படுது, அவர் எம்பி ஆக போறாரு நிச்சயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் kamal haasan ஒரு எம்பி ஆக போறாரு. அவர் எடுத்திருக்கக்கூடிய சைட், அவர் எந்த பக்கம் நின்றுருக்காரு அப்படின்னா காங்கிரஸ் கூட்டணி பக்கம் நின்றுருக்காரு. ஏன் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய வெறுப்பு, இந்தியாவில் இருக்கக்கூடிய வெறுப்பு அரசியல் அதை மையமாக வைத்து அவர் இப்போ எந்த சைடு நிக்கணுன்றதை உறுதி செய்வதற்காக அவர் வந்து திமுக பக்கம் சாய்ந்திருக்காரு, காங்கிரஸ் கூட்டணியில இணைந்திருக்காரு. அப்படிப்பட்ட kamal haasan இன்னைக்கு இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்றாரு. அப்போ இந்த ஹைப்பர் நேஷனலிசம், அந்த நேஷனலிசம், எல்லையில ராணுவ வீரர்கள் அப்படின்ற இந்த ப்ராடக்டை வச்சு இன்னும் தேய்ச்சதை அவங்களுக்கு பத்தல. மணிரத்னம், சங்கர், kamal haasan வகைராக்களுக்கு எல்லையில ராணுவ வீரர் அப்படின்னு இந்த சென்டிமெண்ட் வைத்து இன்னும் எவ்வளவு நாள் இவங்க வந்து உருட்ட போறாங்கன்னு நமக்கு தெரியல. இது யாருடைய ப்ராடக்ட் அப்படின்னா சங்கிகளுடைய ப்ராடக்ட். இன்னைக்கு ராணுவ வீரர்களுடைய பிரச்சனை என்ன, எல்லையில இருக்கக்கூடிய எல்லை பாதுகாப்பு படை வீரர்களுக்கு உரிய பிரச்சனை என்ன, அவங்களுடைய சம்பளம் ஒழுங்கா கிடைக்குதா, அவங்களுக்கு உரிய வாழ்விடம் இருக்கா, அவங்க ஒழுங்கு ஒழுங்கா வசிச்சுட்டு இருக்காங்களா, ஒழுங்கா சாப்பிட்றாங்களா, தூங்குறாங்களா, அவங்களுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் ஒழுங்கா போய் சேருதா, அதெல்லாம் அவங்க ஒழுங்கா இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் அது குறித்தெல்லாம் பேச மாட்டாங்க. அவங்களுடைய பணியிலே படுத்துவனாலும் அதை கண்டுக்க மாட்டாங்க. அதை ரொமான்டிசைஸ் தான் பண்ணுவாங்க. தொடர்ச்சியாக அதை ரொமான்டிசைஸ் பண்ணி ரியல் இஷ்யூ பேச விடாம பண்றதுதான் இவங்களுடைய பிரச்சனை. அண்ட் தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களை எதிரியாக காட்டுவது அப்படின்றது இந்த நபர்களுக்கு சங்கர், மணிரத்னம், kamal haasan வகைராக்களுக்கு இன்னும் வந்து இது வந்து தீரவே இல்லை. இந்த இன்னும் இதை வச்சு அவங்க அவ்வளவு காசு பார்த்துட்டாங்க. இந்த காலகட்டத்திலையும் அவங்க நிம்மதியா இருக்க விட மாட்டாங்கதான் நம்மளுடைய நேரடியான சால். அவருடைய எல்லா படத்தையும் எடுத்துக்கிட்டாலும் முக்கியமாக அந்த islamophobia வளர்ந்த காலங்கள் எல்லாம் kamal haasan இதை வைத்து காசு பார்த்தாரு. விஸ்வரூபம் படமா இருக்கட்டும், விஸ்வரூபம் படத்துல அப்படியே டேரக்டா ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். அப்படியே தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணி தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ரேர் ப்ராடக்ட் தீவிரவாதி அப்படின்றத சொல்லியிருப்பாரு. ஹேராம் படத்தை எடுத்துக்கலாம். ஹேராம் படத்துல இஸ்லாமியர்கள் வந்து எவ்வளவு மோசமாக ஒரு இந்து பெண்ணை பாலியல் வன்புணர்வு செய்யறாங்கன்ற மாதிரியான ஒரு காட்சியை படுத்திருப்பாரு. அதே வந்து இந்துக்கள் பண்ணாங்கன்றத வந்து ஒரு வார்த்தையா கடந்து போயிடுவார். அதாவது சினிமான்ற இந்த விஷுவல் மீடியம் அப்படின்றதே அதை காட்சிப்படுத்தும் போது அதோட வழி வந்து மக்களுக்கு போய் கடக்கப்படும். அப்போ எவ்வளவு ஸ்மார்ட்டா kamal haasan தந்திரமாக அந்த வேலையை செஞ்சிருப்பார் அப்படின்றது நமக்கு அந்த படத்தை பார்த்தா தெரியும். Unnaipol oruvan எடுத்துக்கலாம். கரம்சந்த் லாலா அப்படின்னு சொல்லி ஒரு டெரரிஸ்டை வந்து காமிச்சிருப்பார். அவர் வந்து டேரக்டா டெரரிசம்ல ஈடுபட்டிருக்க மாட்டாரு. பட் வந்து வெப்பன் சப்ளை பண்ற நபர் அப்படி ரொம்ப வெகுளியாக அப்பாவியாக காமிச்சிருப்பாரு. மற்ற மூன்று இஸ்லாமியர்கள் வந்து ஒரு கொடூரமான தீவிரவாதிகள், அல்லாவின் பேரால் வந்து அவங்க வந்து தீவிரவாதத்தை செய்ய இருக்காங்க, மக்களை வந்து குண்டு வச்சு தகர்க்கிறதுக்கு இருக்காங்க, அவர்களுக்கு உரிய தண்டனை இது மரண தண்டனை தான், அவங்க வந்து காலி பண்ணுன்றதை அப்படியே வலியுறுத்திருப்பாரு. அப்போ கமல் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருக்காரு. இன்னைக்கு அந்த கம்யூனிட்டி டோட்டலா ஸ்க்ரூட்டனை செய்யப்பட்டுட்டே வருது. அவங்களுடைய எல்லாமே கேள்விக்குள்ளாக்கப்படுது. அவர்களை கார்னர் செஞ்சு தொந்தரவு பண்ணிட்டே இருக்காங்க. இருக்கக்கூடிய ஒரு பெரிய கும்பல், ஃப்ரிஞ்ச் எலமெண்ட்ஸ் நிறைய அவங்களை தொடர்ச்சியாக தொ- தொந்தரவு செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எதிராக பசுவதை சட்டம், அவங்க உணவுனா பசுவதை சட்டம் கொண்டு வராங்க, கல்யாணத்தை லவ் ஜிஹாதுன்னு சொல்லி தடுக்கிறாங்க, அவங்களுடைய எல்லாத்தையும் ஒரு ஜிஹாத் போடுறாங்க. தூக் ஜிஹாது, லேண்ட் ஜிஹாது, கொரோனா ஜிஹாத், கொரோனா பரவிட்டு இருந்ததுக்கெல்லாம் அவங்க மேல பழி போட்டு அவர்களை தொடர்ச்சியாக ஒரு வில்லனை செய்து அவர்களை தொடர்ச்சியாக தனிமைப்படுத்தி அவர்களை தொடர்ச்சியாக தூண்டிக்கொண்டே இருக்கக்கூடிய வேலையை இங்க இருக்கக்கூடிய பாஜக பாஜக ஆதரவு வலதுசாரி கட்சியெல்லாம் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்க சூழல்ல kamal haasan இவ்வளவு பொறுப்பாக ஒரு படத்தை எடுக்கிறார் அப்படின்னா அவருடைய நோக்கம் என்னன்றது நம்ம நிஜமாவே புரியல. அப்போ அவர் வந்து சம்பாதிக்கிறதுக்கு பாஜக தேவை. இன்னைக்கு வந்து விவேகானந்தன் அக்னிஹோத்ரின்ற ஒரு நபர் வந்து ஒரு படம் எடுக்கிறாரு, kashmir files ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படத்துல இஸ்லாமியர் என்றாலே வந்து மோசமானவங்க, கொடூரமானவங்க, கொலைகாரர்கள், இந்துக்கள் வந்து சும்மா விட மாட்டாங்க, கரெக்டா பொட்டு வைக்கிற நெத்தி பொட்டுல சுட்டு கொல்லுவாங்க, பாலியல் வன்புணர்வு பண்ணுவாங்க, சித்திரவதை பண்ணுவாங்க, கொடுமைப்படுத்துவாங்க, இந்துக்களை அப்படியே அவ்வளவு மோசமாக ட்ரீட் பண்ணுவாங்கன்னா ஒரு கேவலமான ஒரு குப்பை படத்தை எடுத்து வச்சிருப்பாரு. அந்த படத்தை வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பாஜக ஆதரவாளர்கள்லாம் கொண்டாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த கேரளா ஸ்டோரின்னு ஒரு படத்தை எடுத்தாங்க. அந்த கேரளா ஸ்டோரியில அதுக்கப்புறம் அங்க வந்து திரும்ப இந்துக்களை எல்லாம் மாசா கன்வெர்ட் பண்றாங்க, கன்வெர்ட் பண்ணி போயிட்டு ஏதோ இதுவா வித்துடுறாங்க அப்படின்னு சொல்லி முப்பதாயிரம் பெண்கள் நாற்பதாயிரம் பெண்கள் கேரளால இருந்து கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சம்பந்தமே இல்லாத ஒரு டேட்டா. அதாவது நம்ம பேசுறது கூட நம்ம நிறைய படிச்சுட்டு வந்து பேச வேண்டியது இருக்கும். அவங்க வந்து படமே எடுக்கிறானுங்க, எந்த ஒரு டேட்டா அவங்களை ஏதோ ஒன்று வச்சு இங்க வந்து ஒரு வெறுப்பை வச்சு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றதான் அவங்களுடைய மையமான நோக்கம். தேஜஸ்ன்ற ஒரு படம் எடுக்கப்பட்டுச்சு. நம்ம தங்க தாரகை கங்கனா ரணாவத் நடிச்சிருப்பாங்க. அந்த படம் வந்து பயங்கரமா வண்ண கணிச்சு அதுவும் வந்து பாகிஸ்தான் தீவிரவாதி இந்தியா இதே மாதிரி உருட்டிட்டு இருக்காங்க. ஸோ வடக்குல பல இயக்குநர்கள் பல ஹீரோஸ் வந்து தொடர்ச்சியாக இதை வந்து ஒரு ஆயுதமா பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டுல எப்படி மோகன்ஜி இருக்காரோ அந்த மாதிரி பலரும் இந்த வெறுப்பை வைத்து நம்ம எப்படி பணம் சம்பாதிப்பது, வெறுப்பு நல்லா பரவி இருக்கு, இந்த வெறுப்பு இருக்கிற சூழல்ல இதை வைத்து நம்ம ப- பலன் எப்படி அடைகிறது, இந்த பணத்தை எப்படி சந்த சம்பாதிக்கிறது அப்படின்றத அவங்களுடைய தேவையானதுக்கு தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருக்காங்க. அதே தான் இன்னைக்கு வந்து கமல் பண்றாரு அப்படின்றத நம்மளுடைய நேரடியான சார்ஜ். அப்போ இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல, எல்லா இடங்களையும் ஸ்க்ரூட்டனைஸ் பண்றாங்க, அவங்களுடைய உணவுக்கு கேள்வி கேட்கறாங்க, உடைக்கு கேள்வி கேட்கறாங்க. கர்நாடகா போனா ஹிஜாப் பிரச்சனை, ஆஹ் ஜிஹாதுன்னு சொல்றாங்க, ட்ரெஸ் போட்டு வர்றது ஹிஜாப் போடுறது ஒரு மிகப்பெரிய யுத்தம் அப்படின்னு சொல்லி அங்க வந்து மாநில அவ்வளவு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணாங்க. அப்போ இந்தியா முழுக்க இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கிற சூழல்ல இப்படியான ஒரு படத்தை எடுப்பதற்கான தேவை என்ன அப்படின்றதான் நம்மளுடைய அடிப்படையான கேள்வியாக இருக்கு. இன்னைக்கு வந்து எல்லா ராணுவ வீரர்னா நிஜமாவே பாஜக உயிரை கொடுத்துருமா, பாஜக எல்லாத்தையும் வந்து கேட்குமான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டுல டேரக்டா ரெண்டு சம்பவத்தை நம்ம வந்து எடுத்துக்காட்டா சொல்ல முடியும். ஒரு ராணுவ வீரர் வந்து வீட்டுல வந்து குடும்பத்துக்குள்ள அடிச்சுட்டு கிடந்தாங்க, அந்த பிரச்சனையில ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. அந்த பிரச்சனையை வந்து ராணுவ வீரரை திட்டமிட்டு திமுக கொலை பண்ணுச்சுன்னு ஒரு வதந்தியை பரப்பி தமிழ்நாட்டுல திமுக ஆட்சியை கலைக்கணும்னு பாஜக பிரச்சாரம் பண்ணுச்சு. அதுக்கு வந்து போராட்டம் பண்ணும்போது இந்த எக்ஸ் சர்வீஸ் மேன் வந்து ஒருத்தர் வந்து குண்டு வைப்பேன் தமிழ்நாட்டுக்குள்ள, நாங்க குண்டு வச்ச பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம், துப்பாக்கி சுட பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம், ராணுவ வீரர் மேல கை வச்சீங்கன்னா நாங்க குண்டு வைப்போம், துப்பாக்கி சுடணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கம் அதை ஊக்குவித்து பார்த்தா அது வந்து ஒரு குடும்ப சண்டை, அதை அப்படியே பொலிட்டிசைஸ் பண்ணி பாஜக அரசு செஞ்சுச்சு. அதே மாதிரி இன்னொரு ஒரு ராணுவ வீரர் அவர் வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு இட பிரச்சனையில அந்த ராணுவ வீரருடைய மனைவியை தாக்கிட்டாங்க. உடனடியாக ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கிளப்பி அதுக்கப்புறம் அதற்கும் திமுக ஆட்சியை க கலைக்கணும், ராணுவ வீரரோட மனைவியை திட்டமிட்டு காலி பண்ணிருக்காங்கன்னு சொல்லி அவர் ஒரு வீடியோ போட்டு அப்புறம் என்னன்னு பார்த்தா அது எல்லாமே செட்டிங்க, அந்த இடத்தை தக்க வைப்பதற்காக இது குடும்பமா சேர்ந்து பிளான் பண்ணி போட்ட நாடகம்ன்றது அம்பலமாச்சு. அப்போ இப்படிப்பட்ட விஷயத்தை தான் ஊக்குவிச்சிருக்கு பாஜக. நீ ராணுவ வீரரோட நிஜமான பிரச்சனையை வந்து அவங்க அட்ரஸ் பண்ணிருக்காங்களா, அவங்களுடைய சம்பளம் ஒழுங்கா போதா, அவங்க சேஃபா இருக்காங்களா, செக்யூரா இருக்காங்களா, அவங்களுக்கான பெனிஃபிட்ஸ் ஒழுங்கா போதா, பென்ஷன் ஒழுங்கா போதா, இதெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. ஆனா அதை வைத்து தொடர்ச்சியாக ஒரு மக்களிடையே ஒரு சென்டிமெண்ட்டை உருவாக்குவது, அவர்களை வைத்து மக்களிடையே வாக்குகளை அறுவடை செய்வதற்கு மட்டும்தான் தொடர்ச்சியாக பாஜக செஞ்சுட்டு இருக்கு. அந்த பாஜக இன்னைக்கு சிவகார்த்திகேயனோட இந்த படத்தை வந்து கொண்டாடுது. அந்த பாஜக இன்னைக்கு அமரன் படத்தை வந்து டீசர் வந்து கொண்டாடுது. வாவ் அச்சா பூச்சான்றாங்க. அப்போ எவ்வளவு மோசமான விஷயத்தை கமல் செஞ்சிருக்காரு, சிவகார்த்திகேயன் செஞ்சிருக்காரு அப்படின்றத நம்ம வந்து நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புறோம். அண்ட் வந்து சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு கலைஞருக்கு தேவையான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக தேவை. ஆஹ் இந்த சொசைட்டில இருந்தா கலைஞர் உருவாக்குறாங்க. ஸோ எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது, நீங்க கெட்ட கெட்ட வேணா கெட்டு போங்க, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் என்ன ஆனாலும் பரவாயில்ல, பட்டியல் சமூகம் என்ன ஆனாலும் பரவாயில்ல, மற்றவர்கள் என்ன ஆனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு காசு தான் நாங்கள் என்ன வேணா பண்ணுவோம் அப்படின்னா நிச்சயமாக நீங்க தூக்கி எறியப்படுவீங்க. வரலாறு உங்களை மன்னிக்கவே மன்னிக்காது அப்படின்றதான் நம்மளுடைய சார்ஜ். இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நம்ம மாநாடு படத்தை நினைவு கூற விரும்புகிறோம். அந்த திரைப்படம் வந்து எவ்வளவு சரியான சமயத்துல ஒரு இஸ்லாமியருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அந்த படம் வந்து நகர்ந்திருக்கும். அவ்வளவு அருமையாக அந்த படம் வந்து எடுக்கப்பட்டிருக்கும். வெங்கட் பிரபு எடுத்திருப்பாரு. வந்து ரொம்ப ஜாலியான இயக்குனர். சிம்புவுமே நம்ம வந்து ரொம்ப ஜாலியான ஒரு நபராக தான் நம்ம பார்த்துருவோம். பட் அவங்க ரெண்டு பேருக்கு அந்த அந்த பொறுப்புன்றது நிச்சயமாகவே இன்னைக்கு சிவகார்த்திகேயன்லாம் பார்க்கும்போது அவ்வளவு வியக்க வைக்குது. அந்த படத்துல நார்மலா நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை எப்படி ஒரு இஸ்லாமியர் மேல ஏத்தி அந்த பிரச்சனை மொத்தமாக மாத்தி அதை எப்படி ஆட்சியை பிடிப்பதற்கு பயன்படுத்துறாங்கன்றதை ரொம்ப சூப்பரா காமிச்சிருப்பாங்க. அதை சிம்பு வந்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வி எழுப்பியிருப்பாரு. நான் வந்து ஒருத்தன் ரேண்டமா துப்பாக்கி வச்சு சுட்டானா வெளிநாட்டுல ஒரு கன்மேன் வந்து ஷூட் அவுட் பண்ணிட்டான், ஒரு சைக்கோ மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் வந்து ஷூட் அவுட் பண்ணிட்டான், அதே ஒரு இஸ்லாமிய பேர் இருந்தா மட்டும் தீவிரவாதின்னு எப்படி மாத்துறீங்க அப்படின்றத கேள்வி எழுப்பியிருப்பார். அதுல ஒரு இஸ்லாமியர் பேர் இருந்தா மட்டும் எப்படி தீவிரவாதின்னு சொல்றீங்கன்ற ரொம்ப அடிப்படையான கேள்வி எழுப்பியிருப்பார். அதுதான் ரொம்ப நியாயமான கேள்வியும் கூட. வெறும் இன்னைக்கு இஸ்லாமியர் அப்படின்றதுனாலேயே அவங்களுடைய அட்டையர்ல இருந்து அவங்க தாடி வச்சிருந்தாங்க அப்படின்னு அவங்களுடைய நார்மலான ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, அவங்களுடைய ரிலீஜியஸ் அட்டையரை போட்டிருக்காங்க அப்படின்னாவே நீ மக்கள் சந்தேகமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு islamophobia வளர்ந்துட்டு போயிட்டு இருக்கு. அதை இன்னமும் ஏத்தி விடுற வேலையை இன்னைக்கு கமல் மாதிரியான சமூக பொறுப்பும் இல்லாம, அதுவும் அரசியலாளர் இருக்காரு, மக்கள் நீதி மய்யம் ஒரு கட்சியை வச்சுட்டு இருக்காரு, அந்த ஒரு பொலிட்டிக்கல் லீடராகவும் அந்த புரிதல் இல்லாம இல்ல சென்ஸ் இல்லாம செல்ஃபிஷா இந்த படத்தை அவர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. சிவகார்த்திகேயன் எல்லாராலையும் கொண்டாடப்பட்ட, எல்லாராலையும் ரசிக்கப்பட்ட சிவகார்த்திகேயன் எந்த பொறுப்பும் இல்லாம எனக்கு காசு வந்தா போதும், பணம் வந்தா போதும்னு இவர் போய் இந்த படத்துல நடிச்சிருக்காரு. இந்த படம் சங்கிகளுடைய அஜெண்டாவை தூண்டி விடுவதற்கு, அதன் மூலமாக இன்னும் ஒரு ஹைப்பர் நேஷனலிசத்தை நேஷனலிசத்தை மக்களிடம் பரப்புவதற்கு மட்டும்தான் பயன்படுமே தவிர்த்து மற்ற எதுக்கும் இது பயன்படாது அப்படின்றதான் நம்மளுடைய புரிதல். இந்த மாதிரியான கலைஞர்கள், சமூக பொறுப்புணராத கலைஞர்கள் நிச்சயமாக மக்கள் மனதிலிருந்து தூக்கி எறியப்படுவாங்க அப்படின்றதான் நம்மளுடைய பார்வை. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.